Praise the Lord Jesus. Hallelujah. New song. அந்த நியூ சாங் வந்து ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. கையும் களவுமா பிடிப்பட்ட அந்த ஸ்திரியை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்த மாத்திரத்தில் கர்த்தர் அந்த கல்லெறிய வந்த ஜனங்களை அவர் தன் பாவத்தை உணரும்படியாக செய்கிறாங்க. யார் முதல் நாள் பாவம் இல்லாமல் இருக்கானோ அவன் முதற்கல்லை ஏறிய கடவன் என்று சொன்ன உடனே எல்லாம் இருதயத்தில் குத்தப்பட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கல்லை கீழே போட்டுட்டு திரும்பி போயிட்டாங்க. இப்போ நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுறதில்ல, நீ போகலாம், இனி பாவம் செய்யாதேன்னு சொல்லிட்டு அருமையாக அந்த கான்செப்ட் இருக்கும். அப்போ அந்த எப்பேற்பட்ட பாவத்தையும் மன்னிக்க தேவன் நமக்கு சித்தமாக இருக்கிறார். பாவத்தை விடுறதுக்கும் நம்ம சில முயற்சிகள், அதாவது நம்ம இந்த பாவத்தை விட்டு விலகணுன்றதுக்காக நம்ம அந்த ஸ்டெப் எடுக்கணும். இயேசுக்கிட்ட வந்தால் பாவம் போயிடும், இயேசப்பா கிட்ட வந்தால் பாவம் மன்னிக்கப்படும். இதை வந்து பாடலாக ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. நம்ம Christian super singer நிகழ்ச்சியில் அருமையாக பாடின நம்ம ஜோஸ்பின் பிள்ளை சொந்த பாடலாக இவங்க பாட போகிறாங்க. இந்த பாடலை ரெக்கார்டிங்கில் பாடி இது பாடலை வெளியிட போகிறோம். Christian super singer தன்னுடைய வாய்ஸ் டெஸ்ட்டில் அறிமுகமாயிருக்காங்க. இப்போது ரெக்கார்டிங் லெவலில் அப்டேட் பண்ணியிருக்காங்க ஆமென் டிவி. எனவே இது முதல் முயற்சி. வாங்க எப்படி அது பாடலாம் இதுன்னு நம்ம பார்க்கலாம். ராகத்தை மட்டும் பார்க்க போகிறோம், மியூசிக் இல்லை. எனவே பெருசாக எதிர்பார்க்காதீங்க. சிம்பிள் கான்செப்ட் தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் வாங்க எப்படி ஆண்டவர் நடத்துகிறாரு. God bless Josephine, God bless யூமா. எப்படி இருக்கீங்க? எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Right, okay. இந்த பாடல் உங்களுக்கு புரியுதுங்களாம்மா? எப்படின்னு தெரியுதா? எப்படி அந்த தாளம் போடுங்கம்மா, எப்படி இருக்கு பார்க்கலாம். இதுக்கு வந்து 4/4 பீட்டில் வருது இல்லையா? அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான அந்த தாளம் எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். கையும் களவுமாய் பீடி. Praise the Lord. Hallelujah, hallelujah.
Hello.
இது 4/4 பீட்டில் வருது இந்த சாங்கு. அந்த 4/4 பீட்டில் எப்படி நமக்கு இந்த பாடல் வரப்போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.
கையும் களவுமாய் பிடித்தவள கண்ணிமைக்கும் நேரத்தில் மன்னிச்சவரு. கல்லெறிந்து கொல்ல வந்த மனுஷங்களை தன் பாவத்தை உணர செய்தவரு. கையும் களவுமாய் பிடித்தவள இமைக்கும் நேரத்தில் பாடுங்க பாடுங்க.
தெரிந்து கொள்ள வந்த மனுஷங்களை மன்னித்து மறக்க செய்தவர். நீ போகலாம், இனி பாவம் செய்யாதே, உன்னை மன்னித்து இயேசுவை மறவாதே.
கையும்
கையும் களவுமாய் பிடித்தவள கண்ணிமைக்கும் நேரத்துல மன்னிச்சவரு. கல்லெறிந்து கொல்ல வந்த மனுஷங்களை மன்னித்து மறக்க செய்தவரு.
பியூட்டிஃபுல். ரொம்ப அழகாக பண்ணிட்டீங்க அந்த இடம். பாவத்தை உணர செய்தவர். ரொம்ப அழகாக பாடிருக்கீங்க. கட் பண்ணுங்கம்மா. ரைட். இந்த பாட்டு ரொம்ப அழகாக இருக்கு. ஃபஸ்ட் அது பாடுங்க.
கையும் கவலுமாய் பிடித்தவள,
இப்போ மைக் கிட்ட வச்சு பாடுங்கம்மா.
கையும் கவலுமாய்
கையும் களவுமாய்.
கையும் களவுமாய் பிடித்தவள கண்ணிமைக்கும் நேரத்தில் மன்னிச்சவரு. கல்லெறிந்து கொள்ளை வந்த மனுஷங்களை
அது கொல்ல வந்த இந்த கொல்லன்னு போட்டு கொல்லை இல்லை கொல்லை. இப்போ ஒன்றும் இல்லைம்மா.
கல்லேறி
இப்போ நீங்கள் பாடுறீங்கல்ல, பாடுங்க.
கையும் களவுமாய்,
கையும் அந்த கையும் களவுமாய் அந்த ரகசியமா
கையும் களவுமாய்
பிடித்தவள பாடுங்க.
பிடித்தவள, கையும் களவுமாய் பிடித்தவள கண்ணிமைக்கும்
இல்லை, கண்ணிமைக்கும் நேரத்தில், கண்ணிமைக்கும் நேரத்தில்
நேரத்தில் மன்னித்தவரு,
மன்னிச்சவரு.
மன்னிச்சவரு.
ஃபர்ஸ்ட் கையும்
யும் களவுமாய் பிடித்தவள கண்ணிமைக்கும் நேரத்தில் மன்னிச்சவரு. கல்லெறிந்து
அந்த இடம் வந்து எப்படின்னா, கல்லெறிந்து கொல்ல வந்த மனுஷங்களை,
கொல்ல வந்த மனுஷங்களை மன்னித்து மறக்க செய்தவரு.
கையும் களவுமாய் பிடித்தவள கண்ணிமைக்கும் நேரத்தில் மன்னிச்சவரு. கல்லெறிந்து கொல்ல வந்த மனுஷங்களை மன்னித்து மறக்க செய்தவரு.
மறுபடியும் பாடுங்க.
கையும் களவுமாய் பிடித்தவள கண்ணிமைக்கும் நேரத்தில் மன்னிச்சவரு. கல்லெறிந்து கொல்ல வந்த மனுஷங்களை மன்னித்து மறக்க செய்தவரு.
சரணம் சரணம் சரணம். எம்மேல எம்மேல
மேல பாசம்,
அது அம்புல சொல்லணும்.
எம்மேல பாசம்,
எம்மேல பாசம் வச்ச இயேசுவை போல்.
மேல பாசம் வச்ச இயேசுவை போல் உலகத்தில் எவரும் இல்ல.
ஆமென். தன் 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 தன். 1 2 follow. 1 2 3 4.
எம்மேல பாசம் வச்ச
அது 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 எப்படி பாடணும்? துக்கமா. எம்மேல பாசம் வச்ச இயேசுவை போல் இதுவரை தானே. தன் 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 தன்
எம்மேல பாசம் வச்ச இயேசுவை போல் உலகத்தில் எவரும் இல்ல. எம்மேல நேசம் வச்ச தேவனை போல் இதுவரை கண்டதில்ல.
2 3 4 எத்தனை பாடு
பாடுகளும் எனக்காக
பாடுங்க. 1 2 3 4. இல்லை இல்லை.
இத்தனை
எத்தனை பாடுகளும் எனக்காக வா இயேசுவே.
இத்தனை காயங்களும்
ஆமென்
எனக்காக வா இயேசுவே.
ஆமென். பியூட்டிஃபுல்.
கல்வாரி சிலுவை என்னும் என் பாவத்தை சுமந்தவரே, உம் பரிசுத்த இரத்தத்தினால் என் பாவத்தை கழுவி நீரே.
ஆமென்.
கையும் களவுமாய் பிடித்தவள கண்ணிமைக்கும் நேரத்துல
தெரிந்து கொள்ள வந்த மனுஷன்.
மனுஷங்களை மன்னித்து மறக்க செய்தவரு.
Praise the Lord. Clap பண்ணலாம் எல்லாமே. Super, very good. Rhythm cut பண்ணிங்க. ரொம்ப அருமையாக இந்த பாடல் வந்து வரிகள் அமைஞ்சிருக்குதுன்னா, ரொம்ப கஷ்டமான அந்த ஸ்டஃப்பாக இருக்கிற அந்த பிளேஸில் கூட இந்த பிள்ளைங்க ரொம்ப அழகாக அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு இப்போ நம்ம மியூசிக் பண்ண போகிறோம். கூடிய விரைவில் அன்பு மகள் ஜோஸ்பின் அவங்க வந்து பாடி அதை வீடியோவாக்கி உங்களுக்கு வந்து ஆமீன் டிவியில் ஒளிபரப்ப போகிறோம். எனவே ஆமீன் டிவியில் வந்து பாடின நீங்கள் அதோடு முடிஞ்சிடுச்சு பண்ணுறதுன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் அவங்க தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க, என்னை வந்து விசாரித்து கொண்டே இருக்கிறாங்க, எனக்காக ஜெபிக்கிறாங்க. ஓடுற ஓட்டத்தை அவங்க எங்கே இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கிறீங்க, தொடர்ந்து அவங்க விசாரிக்கிறது நிமித்தமாக இந்த பாடல் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நான் வந்து பிரயாசப்பட்டேன் எழுதும்போதே. அப்படி தான் உங்களுக்கும் இருக்கும். அநேகர் நீங்கள் வந்து பாடியிருக்கீங்க, நீங்களும் வந்து ட்ராக்ல அந்த அனுபவத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வந்து எப்படி மியூசிக்கில் வந்து பாடணும், எப்படி அதை நம்ம குரல் வளம் மேம்படுத்தணும், கர்த்தருக்காக எப்படி நம்ம அநேகர் பாடல் தான் நம்ம பாடணுமா, நமக்கு ஒரு சொந்த பாடல் கிடைக்காதா, அந்த பாடலை நான் பாட முடியாதா என்று யோசிக்கிற உங்கள் யாவருக்கும் இங்கே எல்லாமே ரெடியாக இருக்குது. உங்களுக்காக ஆயத்தம் இருக்குது, நம்ம ஸ்டுடியோ இருக்குது. வாங்க, நம்ம தேவனை பாடலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless. God bless.